பெரியவா சரணம். இன்னைக்கு ஆகஸ்ட் டுவெண்ட்டி சிக்ஸ். பெரியவா இங்கே இருக்கா. அம்மா, இன்னைக்கு தலைப்பு அம்மா அம்மன். மாதா அம்மா என்ற இரண்டு வார்த்தைகள் எல்லாருக்கும் தெரிந்தவை. ஆனால் குழந்தை வாயில் அம்பா என்றுதான் சட்டென்று வரும். அம்மா அம்பா இரண்டும் ஒன்றுதான். மாதா என்பது இலக்கண ரீதியான வார்த்தை. தமிழில் தாயார் என்பதை போல மாதா தாயார் என்னும்போது ஒரு ஸ்தானம் கொடுத்து உயர்த்தி வைத்தது போல இருக்கிறது அம்பா. அம்மா என்று சொல்லும்போது மிக எளிமையாக இருக்கிறது. பரமேஸ்வரனின் பத்தினியான தேவியை பற்றி சொல்லும்பொழுது அம்மன், அம்மன் சந்நிதி என்கிறோம். அம்மன் என்னும்பொழுது அம்மா என்பதை விடவும் குழந்தை பாஷையில் சொல்வது போல இருக்கிறது. அம்மா அப்பன் என்பதை அப்பா அப்பன் என்பதை போல அம்மா அம்மன். பொதுவாக ஆண்பால் பெயர்கள் தான் இன்னில் முடியும். ஆனால் குழந்தை பாஷைக்கு இலக்கணம் இல்லை. அதனால் அம்மாவும் அம்மனாகி விடுகிறது. பெரியவா சரணம். Thank you.